வாழ்வோம் அளிப்போம். எனவே ஞானம் இருந்தால்தான் அடைய வேண்டியதை அடைய முடியும். வாழ்க்கையினுடைய உண்மைத்தன்மை அப்பொழுதுதான் புரியும். யாரையும் நம்பாமல் வாழலாம், யாரையும் நம்பாமல் வாழலாம். எப்பொழுது? ஞானத்தை உணர்கின்றது. நம்மள்ட்ட தான் இருக்குது, நம்ம அடுத்தவங்கள்ட்ட கேட்க வேண்டியதே இல்லை, நம்ம அலையிறோம். அதான் சொல்லுவாங்க, கையில வெண்ணெய் வச்சுட்டு ஊர் பூரா நெய் கலைஞ்சாங்கம்மா. இதெல்லாம் உண்மை. உன் பவர் உனக்குள்ளே இருக்கு, வெளியில இல்லை. அப்போ ஒரு குரு என்ன பண்றார், உனக்கு பவர் வேண்டாம், போய் கண்ணை பொத்திக்க, போய் உட்கார்ந்து இருந்து பாரு, உனக்கு வேண்டியது கிடைக்கும். இப்ப ஏகலைவனும் அதுதான். அவன் வெளியில போய் யார்ட்டையுமே எதுவுமே கேட்கல, குருவை நினைச்சுக்கிட்டான். குருவை நினைச்சிட்டு கண்ணை பொத்தி உட்கார்ந்துருந்து அந்த தவம் பண்ணும். தவம்னா அந்த பயிற்சி பண்ண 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 எல்லா வித்தைகளும் தானாக தெரிகிறது. வெளியில இருந்து இல்லை, எல்லாம் நமக்குள்ளதான். Inside everything is inside. உனக்குன்னு இவ்வளவுதான் ஹார்ஸ் பவர்னு உனக்கு வழங்கப்பட்டாச்சு. அந்த பவருக்குள்ள நீ விளையாடலாம். பவர் முடிஞ்சுன்னா இதுதான் லைஃப். அப்ப ஞானம் என்பது முழுமைனா என்ன முழுமைனா, உங்க வாழ்க்கை முழுமைதான் ஞானம். உங்க வாழ்க்கை முழுமைதான் ஞானம். உங்க ஆயுள் முழுமைதான் ஞானம். எவ்வளவு தூரம் நீங்க விளையாடலாம், என்ன விளையாடலாம், நீங்க யாருங்கிறத. இதுதான் தன்னை தானறிய தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை தான் அறியாமல் தானே கெடுகிறது. அப்ப நம்ம குதிரையா யானையா பிஷப்பா சொல்லியான்னு தெரியாம நம்ம இருந்தா இழப்பு யாருக்கு? நமக்கு தான், இல்லையா? அப்ப அதை தெரிஞ்சுக்க வேண்டியதெல்லாம் முக்கியம். அடுத்தாடி சொல்றாரு, அதை தெரிஞ்சுக்கிட்டா நீ என்ன பண்ணுவ, உன்னையே அர்ச்சித்து கொண்டிருப்ப, வேற எதையும் செய்ய மாட்ட, உன் வேலையை மட்டும் பார்ப்ப. அதான் ஞானிகள். ஞானிகள் தன் வேலையை மட்டும் பார்ப்பான். ஏன்னா அவனுக்கு என்ன வேணுமோ அது வரும். நல்லா யோசிக்கணும். ஊர்ல பஞ்சம், ஊர்ல பஞ்சம், மழை பெய்யல, 10 வருஷமா மழை பெய்யல, இருக்கிறதெல்லாம் தின்னு எல்லாம் முடிஞ்சு தரையெல்லாம் வெடிக்குது, மரங்கள்லாம் காய்ந்து போயிருக்கு, மக்கள்லாம் இடப்பெயர்ச்சி ஆகிக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த ஊர்ல ஒரு சித்தர் இருந்தார். ஒரு பட்டை மரத்துக்கு அடியில படுத்து கிடப்பார். எல்லாரும் சொல்றாங்க, எத்தனை நாள் தான் இப்படி பட்டினி கிடப்ப, வெயில் கொடுமை, மண்ணு வெடிச்சு ஒண்ணு மூழ்கிற போகுது, வா எங்க கூட வா, நாங்க சாப்பிட்டது ஒரு பிடி சோறு போடுறோம் வான்னு கூப்பிடுறாங்க.
இவர் ஞானி, முழுமையான ஞானத்தை உணர்ந்தவர். இவருக்கு தெரியும் எத்தனை காலம் வரை இந்த மண்ணுல பஞ்சம் இருக்கும், மழை பெய்யாது, எப்ப மழை வரும், இவருக்கு அது தெரியுது. இப்ப அவர் சொல்றார், இங்க இருந்து போறீங்களா, இன்னும் ஒரு வாரம் இங்க இருங்களேன், ஒரு வாரம் இருங்க. எல்லாம் சிரிக்கிறாங்க. ஒரு வாரத்துல நாங்க எல்லாத்தையுமே சாக வைக்க போறியா, கொஞ்சம் உயிர் இருக்கு, இதுக்குள்ள நாங்க தப்பிச்சு போறோம்னு எல்லாம் போயிட்டான். எல்லாம் அடுத்து அங்கங்க ஊர் ஊரா போயிட்டாங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா ஒரு வாரம் கழிஞ்ச உடனே அடிச்சுது மழை, கொட்டோ கொட்டுன்னு கொட்டுச்சு. வறண்டு போன குளம் எல்லாம் நிறைஞ்சு வழியுது. கொஞ்ச நாள்ல பட்ட மரங்கள் எல்லாம் தழுக்குது. இவர் அந்த மழை தண்ணியை குடிச்சுக்கிட்டே மழை நீர் ஆடுவான். அவதான் ஞானி இல்லையா? அந்த வானத்திலிருந்த பொழிஞ்ச தண்ணி அது மிகப்பெரிய மந்திர நீர். அதை சாப்பிட்டு பழையபடி அந்த முன் நிலைக்கு மாறுதான். இப்ப வெளியூரை போனதெல்லாம் பழையபடி இங்க வருது. யோசிச்சு பாருங்க. அப்ப நம்பிக்கையின்மை தான் நம்மளை அலைய வைக்கிறது. நம்மை நாம் உணராததுதான் நமக்கு துன்பத்தை தரும். ஞானம் உங்களுக்கு நம்பிக்கையும் உங்களையும் உணர்த்தி நிலைபேறு உடையவர்களாக மாற்றுகிறது என்று சொல்லி இந்த வண்ணம் இந்த உபதேசத்தை நிறைவு செய்கின்றேன். வாழ்வோம் வாழ்வோம்.